அனைவருக்கும் வணக்கம். அன்னை மணியம்மையார் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு சிந்தனை என்னுள்ள எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கும். நம்முடைய ஐயா அவர்களுக்கு போராட்ட தளத்திலே ஆண் பெண் என்கின்ற அந்த வித்தியாசமே கிடையாது, எல்லாரையும் சிறைக்கு கூட்டிட்டு போயிடுவார். தந்தை பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரி கண்ணம்மாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல போராட்ட வடிவத்தில் பிரசுரம் பண்ணி தந்தை பெரியாரும் கண்ணம்மாவும் போறாங்க, நாகம்மையாரும் போறாங்க, அந்த இடத்துல மணியம்மையாரும் போறாங்க. ஒரு விஷயம் எல்லாரும் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், இந்த தளத்திலே தந்தை பெரியார் இல்லை என்றால் இந்த சமூக விடுதலை இல்லை என்று சொல்லுவோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அன்னை மணியம்மையார் இல்லை என்றால் தந்தை பெரியாரே இவ்வளவு காலம் இல்லை. அந்த உண்மையை நம்ம ஆழமாக தெரிஞ்சிருக்கணும். அன்னை மணியம்மையார் இல்லைன்னா ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு இன்னைக்கு இல்லை, தமிழர் தலைவர் நமக்கு இல்லை. இதுதான் உண்மை. இந்த இயக்கம் இன்றைக்கு சீர்தூக்கி நிற்குதுன்னா நல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் திருமணம், ஏறத்தாழ அதற்கு பெண்மைக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள். நீங்க போராட்ட தளத்தெல்லாம் விடுங்க, ஐயாவை பேணி காத்ததை பத்தி அம்மாவை பத்தி படிக்கும் பொழுது நம்ம கண்ணீர் விடாமல் இருக்கவே முடியாது. ஐயாவுக்கு எப்பயுமே ஒரு பிள்ளை குணம், யார் என்ன கொண்டு போனாலும் உடனே சாப்பிட்டுவார். நீங்க நம்மளுடைய பெருந்தொண்டர் பெரியார் பெருந்தொண்டர்களுடைய பேச்சுக்களை கேட்டீங்கன்னா ஏதாவது எடுத்துட்டு போனோம்னா உடனே சாப்பிடுவார். அம்மாவை மாதிரி கண்டிப்போடு பரிவோடு இன்றைக்கு ஐயாவை ஏறத்தாழ தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் பேணி காத்து இந்த இயக்கத்திற்காக உருவாக்கி பல்வேறு தளத்தில் இருந்திருக்காங்க அப்படின்னா தந்தை பெரியார் இல்லை என்றால் நாம் இல்லை, அன்னை மணியம்மையார் என்றால் தந்தை பெரியாரே இல்லை, தமிழர் தலைவர் வழிகாட்டுதலும் இல்லை. எனவே என்றைக்கும் நாம் போற்றுதலுக்குரியவர் அன்னை மணியம்மையார். தன் வாழ்நாளில அவர்களைப் போல் விமர்சனத்தையும் கேவலத்தையும் சந்தித்தது கிடையாது. அவர்களைப் போல் அதை பீடு கொண்டு வீறு நடை போட்ட பெண்மணி இந்த உலகத்தில் கிடையாது. வாழ்க அன்னை மணியம்மையார்.